NARUMALAR தீபம் வலையொலி ஆசிரிய சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் டெஸ்ட் பேட்ச் ஆனது தொடங்கி முதல் தேர்வு முடிந்து நாளை ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது தேர்வு நடக்க இருக்கிறது. இந்த தேர்வு எப்படி நடைபெறும், என்ன அடிப்படையில் நடைபெறும் என்று பலரும் பல வகையில் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அந்த சந்தேகத்தை தீர்க்கும் பொருட்டு தான் இந்த வீடியோ. நம்மளுடைய அட்டவணையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்படி இல்லை என்றால் நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் இந்த அட்டவணையை பார்த்துட்ருக்கீங்க. நம்மளுடைய இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து நூற்றி அறுபது தேர்வுகள் அப்படின்றது தான் நம்மளுடைய டார்கெட்டு. இந்த நூற்றி அறுபது தேர்வுகளையும் நம்ம எப்படி வைக்க போகிறோம், இப்போதைக்கு எப்படி வந்து எந்த தேர்வுலேருந்து முதல்ல வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல வந்து நாட்டுப்புறவியல்லேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். என்ன காரணம் சார் திடீர்னு பின்னாடி இருந்து வரீங்களே அப்படின்னு சொன்னால், இப்போ கால்பர் வர்றதுக்கு அதிகபட்சம் இன்னும் ஒரு ஒரு மாத காலம் இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த ஒரு மாத காலத்திற்குள்ளாக நம்மால் முடிந்தவரை இப்பொழுது விடப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாடத்திட்டத்தில் எது புதிதாக இருக்கிறதோ அதை வந்து படிக்க வைக்கிறது தான் இதனுடைய நோக்கம். இப்போ புதிதாக விடப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாடக்குறிப்புகள் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாவது யூனிட்டு, பத்தாவது யூனிட்டு, இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு முற்றிலும் புதிய யூனிட்டு. இந்த ஒன்பதாவது யூனிட்டையும் பத்தாவது யூனிட்லேயும் என்னென்ன பாட புத்தகங்கள் இருக்கிறதோ அந்த புத்தகங்களை தான் முதல்ல வந்து தேர்வு வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள், கடைசியாக நூற்றி நாற்பத்தி ஆறு முதல் நூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்கக்கூடிய தேர்வுகள் அப்படின்னு நான் இங்கே போட்டிருக்கேன் இல்லைங்களா. இந்த அட்டவணை வந்து உங்களுக்கு தவறு, இன்னும் இதை விட இன்னும் பத்து தேர்வுகள் அதிகமாக இருக்கிறது, வேறு ஒரு அட்டவணை இருக்கிறது. அதனால் இந்த கடைசி தேர்வு பாருங்கள், நாட்டுப்புறவியல் ஐந்து தேர்வுகள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் நேற்று, அதாவது கடந்த புதன்கிழமை ஒரு தேர்வு வந்து நம்ம தொடங்கிட்டோம். அடுத்த ரெண்டாவது தேர்வு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளை வந்து இந்த ரெண்டாவது தேர்வை எழுத போகிறாங்க. நாட்டுப்புறவியல் சு சக்திவேலினுடைய புத்தகத்தையே நான் தனித்தனியாக ஒவ்வொரு தேர்வுக்கும் என அட்டவணையாக பிரித்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் அந்த தேர்வு எழுத போகிறாங்க. இந்த தேர்வுக்கு அப்புறம் மீண்டும் வந்து சண்முக சுந்தரம் நாட்டுப்புறவியல் புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த தேர்வையும் எழுத போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தொல்லியல், அதாவது நம்மளுடைய அட்டவணையில் கடைசியிலிருந்து அப்படியே ரிவர்ஸ் வந்துட்டு இருக்கும், கடைசியிலிருந்து முன்னோக்கி வந்துட்டு இருக்கும். ஏன்னா இது எல்லாமே வந்து நமக்கு புதிய பாடத்திட்டம் அப்படின்றதுனால உங்களுக்கு ஒரு நூறு பக்கம் ஐம்பது பக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்து அதை எப்படியாவது படிக்க வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்புறம் ஏற்கனவே இருந்த பாடத்திட்டங்களை பின்னால் பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கால்பர் வந்துருச்சுன்னா கூட அந்த சமயத்தில் நம்ம அந்த இதை பார்த்துக்கலாம். ரெண்டு ரெண்டு நாள் கூட இடைவெளியில் கூட ஒரு தேர்வு வச்சுக்கலாம், இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட ஒரு தேர்வு வச்சுக்கலாம், இல்லை நாள்தோறும் ஒரு தேர்வு கூட வச்சுக்கலாம், அது ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு வந்து இந்த புதிய பாடத்திட்டத்தில் என்ன இருக்கோ அதை முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் கடைசியிலிருந்து வச்சுருக்கேன். பலரும் கேட்குறாங்க, ஏன் sir first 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 unit போகாமல் நாட்டுப்புறவியல் போயிருக்கீங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அதற்காக தான் இந்த வீடியோவே நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
இந்த நாட்டுப்புறவியல், அதுக்கப்புறம் தொல்லியல்லேருந்து ஒரு ஐந்து தேர்வுகள். நான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்வுகள் எல்லாமே இந்த நூற்றி அறுபது தேர்வுகள் அப்படின்ற அந்த எண்ணிக்கையெல்லாம் வந்து ஒரு சும்மா ஒரு இதுக்காகத்தான். இதை விட அதிகமான தேர்வுகள் நடைபெறும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடந்த ஒரு வருடமாக டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட டெஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி நூற்றி ஐம்பது டெஸ்ட் எழுதிட்டாங்க. நூற்றி ஐம்பது டெஸ்ட் எழுதிட்டு மறுபடியும் இப்போ இந்த நூற்றி அறுபது டெஸ்ட்டுக்கு வந்து அவங்க தயாராகிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது டெஸ்ட்டு. இதுக்குன்னு நான் அவங்கக்கிட்ட எதுவும் கூடுதலாக கட்டணம் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதனால் நாட்கள் எவ்வளவு கிடைக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு தேர்வு நம்ம வந்து வச்சுக்கிட்டே இருப்போம். அதுதான் நம்மளுடைய நறுமலரினுடைய ஸ்பெஷலு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுப்புறவியில் ஒரு ஐந்து தேர்வுகளா, அடுத்து இன்னொன்று சு சண்முக சுந்தரம் அதில் ஒரு ஐந்து தேர்வுகள் நடக்கும். அதே மாதிரி தொல்லியல் ஐந்து தேர்வுகள் போட்டிருக்கிறோமா, கணிப்பொறி அறிமுகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இலக்கிய வரலாறுலாம் பின்னாடி வைக்க போகிறேன். வாசை குழந்தைசாமி அறிவியல் தமிழ்லேருந்து ஒரு ஐந்து தேர்வுகள் பக்கம் பக்கம் பிரித்து பிரித்து வைக்க போகிறேன். கிருஷ்ணசாமி கிட்ட இருந்து ஒரு ஐந்து தேர்வுகள். அதை விட முக்கியம் என்னன்னா, உங்களுக்கு இந்த புத்தகம் இல்லை என்றால், உங்களிடம் இந்த புத்தகங்கள் இல்லை என்றால் அந்த புத்தகங்களை உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டுருவேன். அதனால் புத்தகம் வாங்கணுமே அப்படின்ற அந்த அச்சமும் வந்து உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு நான் பிடிஎஃப் வழியாகவே உங்களுக்கு வாட்ஸ்அப் வழியாகவே நான் வந்து அனுப்புறதுக்கும் தயாராக இருக்கேன். அதையும் வந்து இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதே மாதிரி தகவல் தொடர்பியல் இருக்கிறது, திறனாய்வு கோட்பாடுகள் பஞ்சாங்கம் இருக்கிறது, அப்புறம் தமிழ்மொழி வரலாறு, தேப்போமி, அதுலேயே வந்து ரெண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த சு சக்திவேல், அப்புறம் தேப்போமி, அப்புறம் மதுசா விமலானந்தம் ஒரு ஒன்பது தேர்வுகள், தீசு நடராசன் திறனாய்வு கலை அது ஒரு ஒரு ஐந்து தேர்வுகள். இந்த மாதிரி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னாக்க, உங்களுக்கு முதல்ல வந்து புத்தகம் புதிதாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புத்தகங்களை மட்டும் பின்னால் இருந்து வச்சுட்டு வரேன். இதை வச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த தேர்வுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பள்ளிக்கூட பாடநூல்கள் போக போகிறீங்க. ஆறாம் வகுப்புக்கு ஒரு நாலு தேர்வு, ஏழாம் வகுப்பு நாலு, எட்டு, ஒம்பது, நா அப்படியே பத்து, பதினொன்று, அப்புறம் சிறப்பு தமிழ் எல்லாத்துலேயும் நான்கு நான்கு தேர்வுகள். அதே மாதிரி வந்து நம்மளுடைய மேஜரை இப்படி பிரிச்சிருக்கேன். ஃபஸ்ட் யூனிட்ல பாருங்கள், இப்போ ஃபஸ்ட் யூனிட்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து மொழி வரலாறா அங்கே ஆரம்பிக்குதா, அப்போ ஃபஸ்ட் யூனிட்ல ஒரு ரெண்டு டெஸ்ட்டு. அப்படியே வந்து செகண்ட் யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு நாலு டெஸ்ட்டு. அதே மாதிரி தேர்ட் யூனிட்டுக்கு போனீங்கன்னா ஒரு மூணு டெஸ்ட்டு, ஃபோர்த் யூனிட்டுக்கு போனீங்கன்னா ஒரு மூணு டெஸ்ட்டு, அப்படியே ஃபிஃப்த் யூனிட் அஞ்சாவது யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னா ஒரு மூணு டெஸ்ட்டு, ஆறாவது யூனிட்டுக்கு போனீங்கன்னா ஒரு ஆறாவது யூனிட் ரொம்ப பெருசு, நமக்கு புதுசும் கூட. அதனால் என்ன அப்படின்னா இதில் மட்டுமே தேர்வுகள் எவ்வளோ வருது பாருங்கள், மொத்தம் ஒன்பது தேர்வுகள் வருது. சரிங்களா? அதே மாதிரி வந்து ஏழாவது யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னாக்க அங்கே இலக்கணம், அதில் வந்து ஒரே ஒரு டெஸ்ட்டு. ஆனால் அதை நான் பிரித்து வச்சுருக்கேன். ஏன்னா இதில் நிறைய தேர்வுகள் இருக்கிறது தனித்தனியாக. தொல்காப்பியம் ஒன்று அதிலே கொடுத்துருக்கேன் பாருங்கள், தேர்வு தனித்தனியாக வைக்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதனால் அஞ்சு தேர்வுகள், ஐந்து இலக்கணத்துக்கும் ஐந்து தேர்வுகள். தேவைப்பட்டால் நேரம் இருந்துச்சுன்னா எழுத்ததிகாரத்துக்கு நாலு டெஸ்ட்டு, சொல்லதிகாரத்துக்கு நாலு டெஸ்ட்டு, பொருளதிகாரத்துக்கு ஆறு டெஸ்ட்டு. சரிங்களா? அதே மாதிரி வந்து தண்டி அலங்காரம் ஒரு அஞ்சு டெஸ்ட்டு, யாப்புரங்கள காரிகை அஞ்சு அஞ்சு டெஸ்ட்டு, நம்பியக பொருள் ஒரு அஞ்சு டெஸ்ட்டு, புறப்பொருள் வெண்பாமலை ஒரு அஞ்சு, தனித்தனியாக இருக்குது. அதனால் அந்த அந்த மாதிரி தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் நிறைய வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதே மாதிரி எட்டாவது யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னா அங்கேயும் ஒரு மூணு டெஸ்ட்டு திறனாய்வில், அது வந்து உங்களுக்கு ஏறத்தாழ புதுசு தான். ஒன்பதாவது யூனிட்டு நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டாக பிரிச்சிருக்கேன். இது ரெண்டாக பிரித்தது இல்லாமல் சு சக்திவேல் புத்தகத்தை ஒரு அஞ்சு தேர்வு, சு சண்முக சுந்த சண்முக சுந்தரம் ஒரு அஞ்சு தேர்வு, அதுக்கப்புறமும் இன்னமும் வந்து வைக்க போகிறேன். சரிங்களா? அதனால் இது வந்து ஒரு ஃபார்மாலிட்டிஸ். இதில் இருக்கக்கூடிய அட்டவணை அப்படின்றது ஒரு ஃபார்மாலிட்டிஸ். உங்களுக்கு முறையான அட்டவணை கொடுத்துருவேன், முறையான பிடிஎஃப் வந்து கொடுத்துருவேன். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக அந்த தேர்வை வந்து எழுதிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய மதிப்பெண்களும் நம்ம அதில் வந்து பதிவிடுறோம். எவ்வளோ மதிப்பெண்கள் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்றது பதிவிடுறேன். நான் ஒரு சில ரூல்ஸ் வச்சுருக்கேன். டெஸ்ட்னா இத்தனை மார்க் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு சில கட்டாயங்கள் வச்சுருக்கேன். அதுவும் நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் என்ன கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்ததாக என்னென்னா பள்ளிக்கூட பாடநூல்கள் தேர்வு. இப்படி வந்து ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து சில பேர் வந்து பயிற்சிக்கு போகாமல் கூட இருக்கலாம், அல்லது ஏற்கனவே நாலு இடங்களில் மூணு இடங்களில் பயிற்சிக்கு போயிட்டு இனி டெஸ்ட் பேட்ச் மட்டும் அட்டன் பண்ணால் போதும் அப்படின்ற ஒரு மனநிலை இருப்பீங்க. அதனால் அந்த டெஸ்ட் பேட்ச் மட்டுமே வந்தாலும் அவர்களுக்கும் ஒரு நல்ல தெளிவை ஏற்படுத்தி அனுப்பி வைக்கிறது தான் நம்மளுடைய நறுமலரினுடைய மிக முக்கியமான நோக்கம். அதனால் நீங்கள் இணையக்கூடிய ஆசிரியர் நண்பர்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாட்ஸ்அப்பில் இணைஞ்சாலும் சரி, மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு கால் பண்ணி பேசினாலும் சரி, கொஞ்சம் கால் பண்ணி பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு கிளாஸோட ரூல்ஸ் என்ன, யாருக்கெல்லாம் இந்த வந்து வினா வங்கி முப்பதாயிரம் வினா வங்கின்னு சொல்லியிருக்கேன், அதெல்லாம் யார் யாருக்கெல்லாம் அந்த வினா வங்கி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெளிவாக நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா சொல்லிவிடுவேன். நான் தான் பேசுவேன், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் கால் பண்ணி பேசிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. வாட்ஸ்அப் வழியாக, வாய்ஸ் வழியாக அல்லது எஸ்எம்எஸ் வழியாக ரொம்ப நேரம் வந்து பேசுவதற்கான நேரம் கிடைக்காது. அதனால தான் இந்த இதை சொல்கிறேன். அதனால் இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.